இப்போ நாங்கள் எங்கள் நாடகத்தில் வந்து மாது சீனு அப்படின்னு வச்சுட்டு இருக்கிற மாதிரி அந்த ஒரு நட்பு, நானும் சீனு மோகனும் சேர்ந்து பண்ண ஒரு 30 வருஷம் அது எங்களுக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்தது. எப்பவுமே அந்த இரட்டையர் காமெடிங்கிறது அது தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கு பல காலமாக. லார்லாடி காலத்துலேருந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம், கவுண்டமணி செந்தில் அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். அந்த மாதிரி 70 to 80, 85 அப்படி பார்த்தா அந்த யுஏஏல அந்த மௌலி மகேந்திராவோட நகைச்சுவை வந்து அது ரொம்ப அவ்வளோ பாப்புலராக இருந்தது. ஆடியன்ஸ்லேயே ஒரு 1000 பேர் வந்திருக்காங்கன்னா ஒரு 500 பேர் மௌலிக்காக வருவாங்க, ஒரு 500 பேர் மகேந்திராக்காக வருவாங்க. இதை நிதர்சனமாக நான் தேட்டரில் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு ஜனங்க வந்து அந்த பேரை வந்து அவ்வளோ கொண்டாடி இருக்காங்க. I would say the first pair in drama, அந்த ஸ்டைலில் வந்த முதல் பேர். அந்த நட்பை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்களோட நட்பு with YG Mahendran and UAE, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
Alagappa Chettiar college of technology, Guindy, அங்கே தான் நான் பிடெக் படித்தேன். அங்கே நான் செகண்ட் இயர் படிக்கும் பொழுது அதுக்குள்ளார நான் அம்பத்தூரில் நாடகம் போடுறது, சிவாஜி சாரை கூப்பிட்டு வந்து அவர் முன்னாடி நாடகம் போட்டது எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதனால் நாம் கூட இங்கே நாடகம் போடணும், நீ வந்து இன்டர் காலேஜ் ட்ராமட்டிக் காம்படிஷன் இருக்குது, அதில் கலந்துக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் சீனியர்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன், நம்ம யார் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, நான் யாரை வச்சு எழுதுவேன், எங்கள் ட்ரூப்னா எனக்கு தெரியும், இதில் யார் இருக்காங்கன்னா, நாங்கள் எல்லோரும் இருக்கோம், வந்து ஒரு 20 பேர் வரோம், நீ செலக்ட் பண்ணிக்கோன்னா. நான் எப்போ செலக்ட் பண்ணி நான் எப்போ வந்து எழுதி இவங்களை வச்சு போட முடியும் அப்படின்னும் பொழுது லக்கிலி எனக்கு வந்து மகேந்திரா, ஓஜி மகேந்திரா எனக்கு he joined as a junior காலேஜில், எனக்கு 1 இயர் ஜூனியர் வருது. So he said you don't worry, எங்கள் அப்பாட்ட நிறைய போய் ஸ்கிரிப்ட் இருக்கும் பரனில், நான் எதையா ஒன்று பொறுக்கின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எ டே அட் the ஸ்டூடியோன்னு ஒரு டாப்பிக்கில் அவர் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு வந்தார். அது அப்படியே ஒன்றும் போடவே முடியாது. அந்த டைட்டிலை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பால்காரா படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவர்கிட்ட 150 எருமாடு இருக்குது. அவர் ஏன் படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா, அவரோட தம்பி அவன் வந்து என்னை எப்படியோ டைரக்டராக்கு, நான் வந்து சினிமாவுக்கு போகணும், நான் யார்கிட்ட போய் கெஞ்ச முடியும், அதனால் நீ வந்து ஒரு 50 மாடை விற்றுட்டு எனக்கு படம் எட, நீ படம் எடுத்தால் நான் வந்து டைரக்ட் பண்ணுவேன்ல அப்படின்னு உடனே தம்பிக்கா அவர் மேலே இருக்க பாசத்துக்காக அவர் வந்து ஒத்துக்கிறாரு. அப்படி விற்றுட்டு படம் பண்ணுறாங்க. இவர் தான் டைரக்டரு. அதே மாதிரி யாரா டே ரொம்ப செலவழித்து விட்டுறாதரா அப்படிங்கிறாரு. அவர் முதல்ல தெரியும் இதெல்லாம் கடலில் போடுற காசு தான் அப்படின்ட்டு. ஸோ ஒரு தேங்காய் மூடி ஒரு பாகவதர் ஒருத்தர், அவர் தான் மியூசிக் டைரக்ஷன் கொண்டு போட்டுப்பாங்க. ஸோ இதில் வந்து புதுசாக ஏதோ ஒன்று அறிமுகப்படுத்தணும் அப்படின்னும் பொழுது மகேந்திரா கேரக்டர் வந்து அதில் அறிமுகப்படுத்துவோம். Mahendra did a very big role. That's how our travel on the stage started from AC Tech inter college dramatic காம்படிஷன்லேருந்து. 10 நாள் ஷோ அது. ஒரு நாளைக்கு 3 நாடகம் போடுவாங்க, வெவ்வேறு colleges, 30 colleges of around city எல்லோரும் போடுவாங்க. கிறிஸ்டின் காலேஜில் எல்லா காலேஜில் நிறைய இங்கிலீஷ் பிளே எல்லாம் நிறைய இருக்கும். அண்டு லேடிஸ் எல்லாம் வந்து ஜென்ட்ஸ் மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க, அட்டகாசமாக இருக்கும் இங்கிலீஷில் பேசிட்டு. அவங்களுக்கு வர ஆடியன்ஸே தனியாக இருக்கும். இதில் வந்து நாங்கள் நாடகம் போட்டு புழைச்சா போதுங்கிற மாதிரி ஓடி வந்துடும். Competition announcement result last day இருக்கும், 10வது நாள். நாங்கள் யாருமே போகல, எல்லாம் நான் அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். எங்கள் கும்பலில் எங்கள் ட்ரூப்பில் எவனுமே போய் பார்க்கல. அது ஆக்சுவலாக ஹாஸ்டலர்ஸ் இருப்பாங்க அந்த இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்துலேயே எங்களுக்கு ஹாஸ்டல். ஹாஸ்டலர்ஸ் 4 பசங்க வந்து இப்படி பல்ல குத்திட்டே வெடி பார்த்துட்டு இருக்காங்க, யார் கிடைக்கிது பார்ப்போம் அப்படின்ட்டு. அது என்னடான்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து பெஸ்ட்டு பிளே இதான், a day at the studio, அதுக்கப்புறம் பெஸ்ட்டு ரைட்டர்னா, பெஸ்ட் டைரக்டர்னா, பெஸ்ட்டு ஆக்டர்னா, இப்படியாக வரிசையாக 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 வருது. அண்டு பெஸ்ட் டீம் ஒர்க்னு ஒரு பெரிய ரோலிங் ட்ராஃபி அதுவும் அது. இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. போய் வாங்குறதுக்கு யாருக்கும் இது இல்லை. அவனுங்க நுங்கி கொட்டுன்னு ஓரமாக நிற்கிற பசங்க, நாங்கள் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் தான் போய் அவங்க ஓடி போய் டக்குன்னு ஏதோ பேண்ட்டை மாற்றிக்கிட்டு போய் ஸ்டேஜில் போய் அதெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து நான் வீட்டில் இருக்கேன். எனக்கு ஃபோனு, டேய் அத்தனை கப்பையும் அடிச்சுட்டான்டா நம்ம அப்படின்னு. இது என்ன ஆச்சரியமாக இருக்குது, அத்தனை கப்பையும் நம்ம எப்படி அடிக்க முடியும், அவ்வளோ பெரிய பிளேயர்கள்லாம் இருக்கேன் எங்க. இல்லை இல்லை அத்தனையும் நமக்கு தான் அப்படின்னு சொல்லி அது கொடுத்துட்டாங்க. That's how ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் என்னென்னா, ஸோ நம்ம வந்து பப்ளிக்கில் நம்ம எழுதினது ஏதோ அம்பத்தூரில் வந்து எங்கள் டீமுக்காக எழுதுனோம். அப்போ பார்க்குறதெல்லாம் யார், எங்கள் காலனி பீப்புள். இது வந்து பப்ளிக், அவங்களுக்கு நம்ம யாருன்னே தெரியாது. ஸோ பப்ளிக்கில் வந்து நம்மளது நல்லா போச்சு அப்படின்னு அந்த நாடகத்தை வச்சு தான் மகேந்திரா காட் இன்ஸ்பயர்ட் that நம்ம ட்ரூப்புக்கு இவனை கூப்பிட்டு பண்ண வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஓஜிபி மிஸ்ஸஸ் ஓஜிபி 2 பேர்ட்டையும் சொல்லி, இன்ஃபேக்ட் அந்த காம்படிஷன் நாடகமே அவங்க பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு நீ வந்து நம்ம ட்ரூப்புக்கு நீ எழுதணும் அப்படின்னு. ஐயோ எழுதுறதெல்லாம் முடியாது, நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், அப்படி எழுத முடியும், நான் வேணா நடிக்கலாம் ஒரு 4-5 நாள், அது கூட எங்கள் வீட்டில் அலோவ் பண்ணுவாங்களோ தெரியாதுன்னு ராஜம்மா வந்து மிஸ்ஸஸ் ஓஜிபி எங்கள் அம்மாட்ட பேசி அப்பாட்ட பேசி பர்மிஷன் வாங்கி, என் பையன் அவனுக்கு அதே காலேஜில் தான் படிக்கிறான். ஸோ நாங்கள் வந்து நாடகம் வந்து லீவ் நாளில் ஆரம்பித்து ஜனவரி மாதம் நாங்கள் வைண்டப் பண்ணிக்கிறோம், அப்புறம் பசங்க படிக்கட்டும், எக்ஸாம் எடுத்தோம்னா ஜூனுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம். அதை நிறைய வயலேட் பண்ணோம், இருந்தாலும் அந்த ஒப்பந்தத்தைப்படி நாங்கள் நடிக்க போனோம். அந்த டைமில் தான் வந்து வியட்நாம் சுந்தரம் வந்து பயங்கர பிஸி. அவர் படங்கள்லேயும் பிஸி, அதுக்கப்புறம் நாடகங்கள்லேயும் பிஸி. மேஜர் சுந்தரராஜனுக்கு ஞான ஒளின்னு ஒரு நாடகம் வேறு எழுதிட்டுருக்காரு, அது அரங்கேற்றம் ஆக போகிறது.
ஒரு ஓஜிபி கிட்ட இருக்க மரியாதையினால் நான் ஒரு பிளே எழுதுகிறேன் கண்ணன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு மயிலாப்பூரில் ஒரு லாயர், அவருக்கு ஒரு அசிஸ்டண்ட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டுக்கிட்டு எழுதிட்டு மிச்சம்லாம் காமெடி செய்க காமெடி செய்கன்ட்டு எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. ஸோ மற்ற கேரக்டர்லாம் என்ன, வக்கீல் கேரக்டரை தவிர மற்ற கேரக்டரு, வக்கீல் குமாஸ்தா கேரக்டர் என்ன, டிரைவர் கேரக்டர் என்ன, அதுக்கப்புறம் ஊர்லேருந்து மாமா ஒருத்தர் வந்து தங்கியிருப்பார். எப்போது 30 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸ் சுற்றி பார்க்குறேன்னு வந்தவர் இன்னும் சுற்றி பார்க்கல, இன்னும் இங்கே இருப்பார் உட்காந்துட்டு. ஸோ இந்த கேரக்டர்களை வச்சு ஒரு ஹியூமர் அப்படின்னு வச்சு கோர்ட் சீன் இதெல்லாம் பண்ணி பண்ணோம். அந்த நாடகத்தில் வந்து லக்ஷ்மியோட அம்மா ருக்மணி ஆக்ட் பண்ணாங்க. Lakshmi was introduce on that play. அவங்களும் ஸ்டேஜில் பண்ணாங்க. சினிமாவில் பிஸியாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் லக்ஷ்மியும் அந்த பிளேயில் ஆக்ட் பண்ணாங்க. அப்படியாக that started my career on the stage, amateur stage with UAA YGP troupe. அப்படி தான் ஆரம்பிச்சது. அதே மாதிரி நாடகத்தை முடிச்சுட்டு எல்லாம் பரீட்சை எழுத போயிட்டோம். அதுக்கப்புறமா திருப்பி அடுத்த வருஷம் வந்து தான் அடுத்த வருஷம் பிளே எழுதலான்ட்டு பண்ணோம். நலந்தானான்னு பண்ணோம். இந்த நலந்தானம் இதே மாதிரி சுந்தரம் எழுதி கொடுத்துட்டு போயிட்டார். மிச்சத்தெல்லாம் நான் ஃபில்அப் பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியிருந்தது. மகேந்திராக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எனக்கு பிடிச்சது. மகேந்திராக்கு அவ்வளோ ஃபாலோவிங் இருக்குது, will promote him அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் காம்படிஷனில் வந்து ஒரு நாடகம் போட்டோம். அதில் வந்து ஃபாதர் அண்ட் சன் சுண்டு சுப்பிரமணிய சிவா அந்த கேரக்டர் பெருசாக பாப்புலராக போச்சு. ஸோ அதனால் அதை தூக்கி அப்படி தூக்கி வச்சுக்கிட்டோம். மகேந்திரா வாஸ் சுண்டு கேரக்டரு, அவங்க அப்பா கேரக்டர் வந்து எங்கள் ட்ரூப் சேர்த்து பண்ணார். ஸோ அவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன்லாம் அந்த இது போச்சு. அந்த கேரக்டர் பயங்கர பாப்புலராகி பாலச்சந்தர் சார் பார்த்துட்டு அவருடைய படத்தில் வந்து அப்படியே அதே மாதிரி நடக்க வச்சு அப்படியே இது பண்ணி வச்சு மகேந்திரா சினிமா கூப்பிட்டு போனார் நவகிரகம்ங்கிற படத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட் 172 பண்ணும்போது எகெயின் என்ன we became very popular. Mouli எழுதுவான், மௌலி எழுதுகிற ஸ்கிரிப்டில் வந்து மகேந்திரா ரொம்ப நல்லா இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நிறைய இருந்துச்சு. அந்த மாதிரி மகேந்திரா கேரக்டருக்கும் ஒரு பர்பஸ்ஸு, பிஸ்னஸ்க்கு யாரோ ஃபைனான்ஸ் பண்ணுறான்னு சொல்லியிருக்கான். அவன் வந்து ஈவினிங் 8 மணிக்கு ஃபாரின் போயிடுறான். அதுக்குள்ளே போய் இந்த ஃப்ளைட்டில் போய் இறங்கி அவனை மீட் பண்ணி அவன்கிட்ட செக் வாங்கணுங்கிற ஒரு அவசரம் இருக்குது தன்னோட பிஸ்னஸ் டீலுக்கா அப்படிங்கிற மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு கடன் உடனே வாங்கி அவன் டிக்கெட் வாங்கிட்டு வரான். ஸோ அவனுக்கும் வந்து ஏர்போர்ட் ரொம்ப புதுசு. அண்டு நாங்கள் தான் கேட்கவே வேண்டாம், நான் சேர்த்து வேண்டாம், நான் நாகேஸ்வர கும்பல். ஸோ நாகேஸ்வர கும்பலுக்கு எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒட்டவே ஒட்டாது. நாங்கள் எங்கே உட்காந்தாலும் மிக்கேடா போகிறோம், அங்கே போய் உட்காரு அப்படிம்பாங்க. ஒரு அப்படியே ஒரு சின்ன ஒரு டக்கஃபார் வரும், நீ யார், நீயே ஓசியில் டிக்கெட் வாங்கிட்டு வர அப்படிங்கிற மாதிரி அவங்கள இது பண்ணுவோம். ஸோ அப்படியே ஒரு நல்ல ஒரு மியூச்சுவல் இது இருந்தது. இந்த ஆள் சும்மா நம்மளை வந்து சதாச்சிக்கிட்டே இருக்கானுங்க, இவனை விட்டுறக்கூடாது, நம்ம பெரிய ஆளாக வந்தோம்னா இவனை அப்படின்னும் பொழுது ஒரு சின்ன இமேஜினேஷன் மாதிரி ஒரு 3 நிமிஷத்துக்கு போவோம். அதில் வந்து நான் வந்து பெரிய நடிகனாய் பணக்காரனாய் உட்காந்துட்டு இருப்பேன். அதில் வந்து எனக்கு பிஎல்லாம் யாருன்னா இந்த மாதிரி மகேந்திரா ஏரஸ் இவங்கெல்லாம் என் ட்ரூப்பில் இருப்பாங்கங்கிற மாதிரி வச்சு ஒரு ஹிலேரியஸாக ஒரு இது ஒன்று பண்ணுவோம். ஒரு 2 to 3 minutes தான், பட் பயங்கரமாக போகும். அதுதான் ஹைலைட்டு. எங்கேயாவது டைம் இல்லைன்னு அதை நிறுத்திட்டோம்னா ஆடியன்ஸ் உள்ளே வந்து கேட்பாங்க, அது ஏன் போடல அப்படின்னு சொல்லிட்டு. That was ஒரு landmark on Flight 172 again between me and Mahendra. இந்த காம்பினேஷன் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி ஹரே ராம ஹரே கிருஷ்ணாங்கிற அடுத்த பிள்ளைய வரும்பொழுது என்ன கேரக்டர் இது பண்ணுறதுன்னா, கதை மெயினாக டிசைட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி உலகம் அழிய போகிறது, ஒரு அதனோட சிம்டம்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு மேலே வந்து ஒரு சயின்டிஸ்ட் மாடியில் இருக்கார். அவர் பார்த்து சொல்கிறார், நிச்சயமாக வந்து மூன் வேகமாக வந்துகிட்டே இருக்குது, டே டைம்லாம் குறையும், குளிர் அதிகமாகவும் வரும், there is will be a collision, அதில் வந்து டெஸ்ட்ராய் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி இதாகும். கரெக்டாக அப்போ தான் வந்து மகேந்திரா கேரக்டருக்கு கல்யாணம் ஆகி அவங்க அப்பா சொல்லிருப்பார், போய் நீ காலேஜ் அட்டன் பண்ணி எக்ஸாம்லாம் எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு நஃப்ஷியல்ஸே ஃபஸ்ட் நைட்டே அப்புறம் தான், அது வரைக்கும் பேசாமல் நீங்கள் காலேஜுக்கு போயிட்டு வந்து இது பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பா. அவனுக்கு ஒரே கடுப்பாக இருக்கும். இதுக்கு நடுவர் உலகம் அழியும்னு வேற சொல்லிட்டாங்களா, அது இன்னும் அவனுக்கு அழுகழுகையாக வரும். என்னடா நான் இருந்து இருந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன், இந்த டைம்லேயாடா உலகம் அழியணும், அது இன்னொரு ஒரு 4 மாதம் கழிச்சு அழியக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவோம். ஸோ அதனால் அதை அந்த கேரக்டரை வச்சு, because he was so popular among kids and other, so அதனால் மகேந்திரா கேரக்டர் நல்லா இதுவாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று தான். நான் பொதுவாக எழுதுறவனுங்கிறதுனால என்னை பற்றி நான் அதிகமாக இது பண்ணிக்க மாட்டேன். ஏதோ ஒரு கேரக்டர் எடுத்துப்பேன். அது வந்து இனாகரேஷன் இன்னைக்கு நான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி நான் வீட்டுக்கு வரும்பொழுது தான் இதில் ஏதாவது மேனரிசம் பண்ணிக்கலாமா என்னவா பண்ணிக்கலாம் திங்க் பண்ணிட்டு வந்து அங்கே ஸ்டேஜில் ஸ்பான்டேனியஸாக பண்ணுவேன், கூட யாரையாவது வச்சுக்கிட்டு, அவ்வளோதான். அதை தவிர பெரிய கான்சன்ட்ரேஷன் ஆன் my character எனக்கு இருக்கவே இருக்காது. பிளேயர் நல்லா வரணும், இவங்க எழுதாலும் நல்லா பண்ணணும். ஏன்னா ஏஆர்எஸ் எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட், அவரும் ரொம்ப டிமாண்ட் பண்ணுவார், என் கேரக்டர் என்னாச்சு, என் கேரக்டர் என்ன பண்ணுறதுன்ட்டு. மகேந்திரா கேட்கவே வேண்டாம். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்து முதல் நாள் ட்ராமா பார்த்தா 2.75 மணி நேரம் போயிடும். ஏஆர்எஸ் வந்து எல்லோரும் நாளைக்கு 3:30 மணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழிச்சு கட்டுவார். இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். அதுலேருந்து என்ன பண்ண ஆரம்பிப்பேன்னா, எனக்கு ஒரு பெரிய நேம் வந்து லாஸ்ட் மினிட்ல தான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கு மெயின் காரணமே தான். நான் முன்னாடி எழுதினேன்னா அது வந்து ஜாடையே மாறி போய் ஏதோ மாதிரி போயிடும். அதனால அவங்களுக்கு கொதிக்க கொதிக்க பேப்பரை கையில் கொடுத்து வாங்கி படித்தா நாளை காத்தால ட்ராமா அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோம்னா யாரும் ஒன்றும் அதிகமாக ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அட்லீஸ்ட் முதல்ல ஒரு 4-5 பிள்ளை நான் என்ன எழுதினேனோ நான் என்ன நினைச்சேனோ அதுதான் மேடையில் வரும். அது எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. அந்த ப்ராக்டிஸ் எல்லாருக்கும் தெரியும். மெயினாக பத்மயுகத்தில் வந்து it's a serious play. அம்மாவுக்கு கான்ட்ராக்ட் பண்ணணும், காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பையன் வந்து கொஞ்சம் அசடு மக்குது.
எப்படியாவது அம்மாவுக்கு இது பண்ணணும், 6000 7000 ரூபா வேணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது அப்படின்னு ஒன்று. He will try his level best. அவனோட சாமர்த்தியத்துக்கு அவனால் பண்ண முடியாது. அடுத்த பையன் அதை பற்றி கவலையே பட மாட்டான். அப்பா இருக்கிற கண்ணு போதுமே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். அப்படி தான் போகும். ஸோ இதில் என்ன ஆகுதுன்னா, யாரோ ஒரு பார்ட்டி வந்து இவனை கூப்பிட்டு, நீ கேட்குற 5000 6000 ரூபா நான் தரேன், மேலேயே தரேன், ஒரு சின்ன காரியம் பண்ணோம், ஒருத்தரை வந்து ஒரு 3 hours kidnap பண்ணி வைக்கணும், வச்சுட்டு நம்ம சொன்ன உடனே நீ அவனை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவனை கிட்னாப் பண்ணி வச்சுட்டு அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நீ வந்து மிரட்டணும், மரியாதையை இத்தனை காசை கொண்டு வந்து இங்கே போட்டுருங்க, இல்லைன்னா உங்கள் பையனை கொன்னுடுவோம் அப்படின்னு நீ சொல்லிடணும். நீ சொல்லிட்டு நீ பேசாமல் போயிட்டே இரு, உன் காசு உனக்கு வந்துடும் அப்படின்னு. அவ்வளோதானே சார், வேற ஒன்றும் நான் பண்ண வேணாமே, என்னை யாரும் பார்க்க மாட்டாங்களே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, காசு கையில் கொடுத்துருவீங்களா, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணுவோம். அது வந்து தப்பு தப்பாக போயிடும், எல்லாம் தலைகீழ போயிடும். அதில் என்ன ஆகுதுன்னா, அந்த எந்த பையன் வந்து என்னை பிளாக்மெயில் பண்ண சொல்லுன்னானோ அந்த பையன் செத்து இருப்பான். அதுவே இவனுக்கு பார்த்து பயம், வீட்டுக்கு ஓடி வந்துடுவான். ஸோ அந்த கேஸை ஆரம்பிப்பார் ஒரு இன்ஸ்பெக்டர். அந்த கேஸ்லேயே இவனை ஒரு கிளர்க்காக டெம்பரரியாக இவனை கூட கூட்டிப்பாங்க. அதுதான் பத்மவியூகம், எக்ஸலண்ட் திங். அதில் வந்து ப்ரெஸ் ஃபோட்டோகிராஃபராக வந்து மகேந்திரா ஒரு இது பண்ணுவான். இதில் என்னென்னா, இந்த கேரக்டர் வந்து நான் I wanted Mahendra to do the character. Mahendra பண்ணோம், ஏஆர்எஸ் பண்ணோம். ஏஆர்எஸ் வந்து நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், சின்ன பையன் கேரக்டரில் நான் பண்ணால் சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண மாட்டேன்ட்டார். நான் அந்த இன்ஸ்பெக்டரே பண்ணுறேன் அப்படின்னு. மகேந்திராவை பண்ணுன்னா, இல்லை இல்லை அது எதுவுமே எமோஷனலாக இருப்பா, நான்லாம் எமோஷன் பண்ணால் சிரிச்சிருவாங்கப்பா, நான் காமெடின்ட்டான். கடைசி நிமிஷம் வரைக்கும் 4 நாள் இருக்குது, எல்லாரும் கை விட்டாங்க. வேறு வழி இல்லைன்னு நான் பண்ண முடியுமா இருந்தது. நான் வந்து ஜென்ரலாக கேரக்டர் பண்ணும்போது நான் அப்படியே ஒதுங்கிடுவேன், யாராவது பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. அது வந்து நான் பண்ண முடியுமா இருந்தது. பட் ஒன்ஸ் the play சூப்பராக டேர்ன் அவுட் ஆனோடனே everyone was happy. Mahendra also joined the company. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ரெண்டு பேருமே பேசி கொஞ்சம், ஏன்னா என் கேரக்டர் ஒரு அசட்டு கேரக்டர் மாதிரி இருக்கும், அதை வச்சுட்டு காமெடி பண்ணுறதுங்கிறதுக்கு மகேந்திரா எனக்கு எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அப்படியாக அந்த பேர் வந்து பத்மயூகம் அந்த was very popular. It was more of my play. யாராவது கேட்டாலும் சொல்லுவா பத்மயூகம்னா மௌலி பிளே அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படியோ அப்படி போய் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அடுத்த பிளே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒன்று குருக்ஷேத்திரம்னு பேர் வச்சுருந்தோம். அதில் வந்து மகேந்திரா வாண்டட் இந்த பிளேயை இவன் என் மேலே எழுதிரு, ஏன்னா எனக்கு நிறைய இப்போ ஃபிலிம் ஆஃபர் இருக்குது, வந்து பார்க்க வரவங்க நான் கூப்பிட்றவங்க வந்து நான் ஃபோக்கஸில் இருந்தால் தான் சரியாக வரும், கரெக்டாக நான் உன் பேரில் எழுதிடுறேன். ஏஆர்எஸும் அப்பா பையன், அந்த பையன் ஒரு கிறுக்குத்தனமாக காலித்தனமாக இருப்பான். அவன் அப்பா அவனை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து அவனை வீட்டோட துரத்தி விட்டுருவார். செகண்ட் ஹாஃபில் வந்து அவன் ஒரு நல்ல வெளில போய் இவரையே வந்து குருவாக வச்சு முன்னேறி பெரிய ஒரு சிபிஐ ஆஃபீஸராக வருவான். இவர் வந்து பை சர்க்கம்ஸ்டன்சஸ் இவர் வந்து திருடனா ஸ்மக்லராக மாறிடுவார். ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டில் மீட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கதை பண்ணோம். அதில் எனக்கு ஒன்றும் வேஷமே இல்லை, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். எனக்கு இதில் என்ன வேஷம் இருக்குது, நான் என்ன பண்ண முடியும், சைடு ரோல்லாம் நான் பண்ண முடியாது, பத்மிவியூகத்தில் அவ்வளோ பண்ணிட்டு நான் எப்படி பண்ண முடியும்னா, it was Mrs YGP who insisted that if Mouli doesn't do a role in this, let's close, வேறு சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு. She was insisting that I should do. அதனால் ஏதோ ஒரு கேரக்டர், அவர் மகாதேவ சர்மா ரெண்டு பிள்ளை எடுத்து வளர்த்தாரு, அதில் இன்னொருத்தன் அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி வருவேன். ஒரு 3-4 சீன் வந்து ஏதோ காமெடி பண்ணுவேன். அப்புறம் எண்டு கிளைமேக்ஸில் வந்து அவரை ஏர்போர்ட்டில் அவரை பார்ப்பேன், மகாதேவ சர்மாவை. எனக்கு அடையாளமே தெரியாது, நான் இப்போ பொலிட்டிஷியன் ஆகிடுவேன். ரஷ்யா போகிறேன்ட்டு வந்து அவருக்கு கும்பிட்டு போவேன், நீ அடையாளமே தெரிலன்ட்டு. அது வெறும் ஷியர் காமெடிக்காக பண்ணோம். அது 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 அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லா காமெடியாக ஒர்க் அவுட் ஆச்சு. பட் மெயினாக the play was Mahendra's play and Mahendra ARS அவங்களுக்கான play, and it was a very successful play. அதுதான் என்னுடைய லாஸ்ட்டு யூஏல நான் பண்ண பிளே குருக்ஷேத்திரம்.